பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறான், பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து தான் நம்ம இருபத்தி ஒண்ணுல ஜெயிச்சோம்னு. அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், எப்படி கடுமையாக உழைச்சி ஜெயிச்சோம்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் ஏதாவது ஒரு கூட்டணி கட்சியினுடைய கூட்டத்தினுடைய மேடையிலே அல்லது திமுகவினுடைய அந்த கூட்டத்தில் பொதுக்கூட்ட மேடையிலே பிரசாந்த் கிஷோரை என்னைக்காவது பார்த்திருக்கிறோமா? பிரசாந்த் கிஷோரை வைத்து என்னைக்காவது பேசி இருக்கிறோமா? புரிந்து கொள்ள வேண்டும். அவர் வியூக வகுப்பாளர், அவர் அரசியலுக்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது. இப்படி ஏதோ பார்த்து கொண்டு எதுக்கோ சூடு போட்டுக் கொண்டார்களாம். அதை போல இன்றைக்கு ஒரு சிலர் இங்கே நடந்து கொண்டிருக்க ஒன்றே ஒன்று, பாரதத்தினுடைய பிரதமர் முதல்வர் மோடி அவர்களை கேட்க வேண்டும். பிரதமர் மோடி அவர்கள் முதல்வர் மோடியை கேட்க வேண்டும். அவர் முதல்வராக இருந்த பொழுது மாநில உரிமைக்காக என்னெல்லாம் பேசினாரோ அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் பேசுகிறார். அவர் திரும்பி பார்த்தார் என்று சொன்னால் தன்னுடைய பாணியை மாற்றிக்கொள்ளுவார். அப்படி பல்வேறு கருத்துக்களை நாம் பேசலாம் என்று சொன்னாலும் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சருடைய பிறந்த நாள், இந்த பிறந்த நாள் இந்த நேரத்திலே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக மீண்டும் நான் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு மிகுந்த நிகழ்ச்சி.